அனைவருக்கும் வணக்கம் திமுகவை போல கட்சி நடத்தவும் வெற்றி பெறவும் அறிவு வேண்டும் திமுக போல உழைக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் அறிவுகள் விடுத்திருக்கிறார்கள் கட்சி நடத்துவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் அக்கறை வேண்டுமா அறிவு வேண்டுமா என்பதுதான் இன்றைய மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது திமுக பயப்படும் கட்சி அதுல என்று அமைச்சர்கள் கூறி வருகின்றார்கள் அவர்கள் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை திமுக மற்றவர்களை பயமுறுத்தி பார்க்கும் கட்சியை தவிர பயப்படும் கட்சி அல்ல மறைந்த முன்னாள் பாரத இந்திரா காந்தி அவர்கள் மீது கல்லெறிந்து இதே மதுரையில ஆபாசமாக பேசி பயமுறுத்தியது இதே திமுக தான் அறிவுள்ள கட்சி ரத்தத்திற்கு அவர்கள் கொடுத்த விளக்கம் திமுகவின் அறிவு எந்த அளவிற்கு ஆழ்ந்து இருக்கிறது என்பது மக்களுக்கு தெரியும் ஆனால் அவர் பயப்படாமல் சர்க்காரிய கமிஷன் வாயிலாக நெருக்கடி கொடுத்ததும் காலிலே விழுந்து கதறியது அப்போதும் திமுகவின் அறிவு எவ்வளவு ஆழ்ந்த அறிவாக இருக்கிறது என்பது தெரியும் புரட்சி தலைவர் மன்னாதிமன்றம் மக்கள் கழகம் உலகம் சுற்று வாரியின் திரைப்படத்தை வெளியிடுவதை தடுத்து எம்ஜிஆர் பயன்படுத்தியது சட்டசையில அவர் மீது செருப்பை வீசி பயமுறுத்தியது விளைவு திமுக ஆட்சி இழந்து வீட்டுக்குள்ள முடங்கி வனவாசம் சென்றது இதய தெய்வம் அம்மா அவர்களை அவமானப்படுத்தி தலைமுறை இழுத்து சேனையை எடுத்து அந்த தெய்வத்தாய் சத்தியத்தாய் உத்தம தலைவி சிங்கநேக தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களை பயமுறுத்தியது அவர் நம் சிங்கனிங்க தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பயந்து ஓடி விடுவார் என்று நினைத்தார்கள் ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புறநானூற்று இலக்கணத்துல வீரத்திற்கு மறுபெயராக இருக்கிற அம்மா அவர்கள் தமிழபுர அம்மா அவர்கள் பயப்படாமல் திருப்பி அடிக்கவே ஐயோ கொள்றாங்களே கொள்றாங்களே என்று திமுக தலைவர் அலறியதும் இந்த நாடு நன்கறியும் இப்போது புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் நபர்களை இன்றைக்கு அவர்கள் பயன்படுத்தி பார்க்கிறார்கள் எந்த பயத்திற்கும் எந்த அச்சுறுத்தலுக்கும் எந்த மிரட்டலுக்கும் அஞ்சாத சிங்கமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு சிங்கமினர் அண்ணாத முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைக்கு அம்மாவின் வழியிலே புரட்சித்தலைவர் வழியிலே புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் மக்களுக்கு இதெல்லாம் நன்றாக தெரியும் திமுகவை போல கட்சி நடத்த வெற்றி பெறவும் அறிவு வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் அவர்களே முதலிலே மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை வேண்டும் என்ற இலக்கணத்தையும் நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்களா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது ஆகவே திமுகவை போல வெற்றி பெற திமுகவை போல உழைப்பும் அறிவும் தேவை ஆம் நிச்சயமாக சர்க்காரியா கமிஷன்ல தொடங்கி நீராணம் தொடங்கி பூச்சிக்கல்வி மருந்து தொடங்கி டூ ஸ்பெக்ட்ரம் வரை நீங்கள் விஞ்ஞான கையாண்ட விதத்தை இன்றைக்கும் மக்கள் மறக்கவில்லை ஆக இந்த அறிவும் இந்த உழைப்பும் திமுகவுடைய அறிவும் இந்த உழைப்பும் ஜனநாயகத்தை காப்பாற்றவா நிச்சயமாக இது சத்தியமாக இந்த அறிவும் இந்த உழைப்பும் நிச்சயமாக மக்களாட்சியை காப்பாற்றவா மக்களாட்சிக்காக இந்த திமுகவினுடைய அறிவும் உழைப்பும் பயன்படுகிறதா என்ற கேள்வி அதற்கு மக்கள் தருகிற பதில் இந்த அறிவும் உழைப்பும் நிச்சயமாக மன்னராட்சிக்கு தான் மகளும் சூட்டியிருக்கிறது வாரிசு அரசியலுக்குத்தான் மகளும் சூட்டிருக்கிறது குடும்ப வாரிசுகளுக்கு சூட்டுவதற்கு தான் இந்த திமுகவினுடைய அறிவும் திமுகவுடைய உழைப்பும் பயன்பெற்றிருக்கிறதே தவிர ஜனநாயகத்தை காப்பாற்றி மக்கள் மீது அக்கறை கொண்டு இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களை வளர்ச்சி நோக்கி அழைத்துச் செல்வதற்கு இன்னும் எங்கள் எழுபத்தைந்து ஆண்டுகள் பவாடி அரசு இந்த கட்சி இருபத்தைந்து ஆண்டுகள் தான் ஆட்சியில் இருந்திருக்கிறது என்று சொன்னால் ஐம்பது ஆண்டுகள் உங்களை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள் உங்கள் அறிவும் எங்களுக்கு தேவையில்லை உங்கள் உழைப்பும் எங்களுக்கு தேவையில்லை எங்கள் மீது அக்கறை இருக்கிற அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆளுநர கட்சியாக இருந்திருக்கிறது ஆகவே மக்களாட்சிக்கு அனைக்களமும் தருகிற மக்களாட்சிக்கு உணவையும் தருகிற மக்களாட்சிக்கு உயிர் கொடுக்கிற அனைத்தினி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மகனும் சுற்றுவதற்கு புரட்சி தலைமையா எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சரை அமர்த்துவதற்கு இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் தயாராகிவிட்டார்கள் ஆகவே இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தமிழ்நாட்டு மக்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது உங்கள் ஆட்சியுடைய நிர்வாகத்தான் முடிவுரை எழுத இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு என்று மகத்தான தீர்ப்பை வழங்குவார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நீங்கள் தயாராக இருங்கள் அந்த தீர்ப்பை எதிர்கொள்வதற்கு என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்